டயரிங் ப்ராசஸாக இருந்தாலும் பட் எனக்கு வந்து இந்த படத்தோட சக்ஸஸ் இந்த மாதிரி ஒரு நாள் நடக்கும்னு நல்லா தெரியும். அந்த ஏன்னா இந்த படத்தோட கோர் எமோஷன்ஸ் வந்து அஹ், கதை சொல்லும் போதே இருந்தது. ஸோ கண்டிப்பாக இந்த படம் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் வரும்னு தெரியும். பட் இவ்வளோ பெருசாக எல்லா இடத்துலையும் நாங்கள் எதிர்பார்த்தது இதுதான். இது நடந்ததுக்கும் போது ரொம்ப சந்தோஷம். இதில் நடித்த எல்லாருமே, அதர்வாகட்டும், நிமிஷா ஆகட்டும், மற்ற நான் ஆடியோ லான்ச் சொன்ன மாதிரி பாலசக்தி சார் ஆகட்டும், அஹ், போஸ் சார், சுப்பிரமணிய சார், எல்லாருமே வந்து அவங்களை கேரக்டர்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஃபோன்ஸ் வரும்போது நமக்கு எப்படி ஒரு டெக்னீஷியனுக்கு வந்து ஒரு சக்ஸஸ் தெரியும்னா, ஒரு படத்தோட சக்ஸஸ் வந்து படம் ரிலீஸ் ஆன நாள்ல இருந்து நிறைய ஃபோன்ஸ் வரும், நிறைய அப்ரிசியேஷன்ஸ் வரும். ட்விட்டர்லையும் ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாலையும் நிறைய பேர் நம்மளை டேக் பண்ணி போடும்போது நமக்கு இந்த மூமெண்ட்டுக்காக நம்ம காத்துட்டு இருந்தோன்ற சந்தோஷம் இருந்தது. ஸோ நான் வெரி ஹாப்பி. எங்கள் டீமாக இந்த நாலாவது தடவை ஒன்றா ஒர்க் பண்ணி திருப்பி ஜெயிச்சிருக்கோன்ற போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ண உங்க- உங்க அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். Thank you. Sorry, என்னோட அசிஸ்டன்ட்ஸ் பிரகதீஷ் அண்ட் காசி, ஆஹ் அவங்களுக்கு ரொம்ப thank you. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அவங்க இந்த படத்தினால. ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thank you, thank you.
Thank you so much. And talking about long travels, இன்னும் இப்போ அடுத்ததான் நான் வந்து ஸ்டேஜ்க்கு அழைக்கிற அழைக்க போகிறவங்களும் வந்து ரொம்ப நாள் uh, நம்ம டைரக்டரோட ட்ராவல் பண்ணியிருக்காரு. The D O P of the film Parthiban அவர்களை மேடைக்கு பேச அழைக்கிறேன். Also, I'd like to invite the co-producer of the film, Sanjay Shanmugam அவர்கள், onto the stage. Uh, producer இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளோட ஜாயின் பண்ணுவாங்க.
எல்லோருக்கும் வணக்கம். அந்த படத்தோட டிஓபி DNA. இந்த படத்தோட வெற்றி வந்துட்டு நீங்கள் ப்ரீவியூ ஷோவில் கொடுத்த ஒரு அதிலே தெரிஞ்சிடுச்சு இந்த படம் எப்படி ரீச் ஆக போகுது அப்படின்றது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். DNA நெல்சன் சார் வந்து எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு நாள் கூத்துலேருந்து அவர் கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். அவரோட ஃபர்கானா வந்துட்டு ஆல்மோஸ்ட் நான் வந்து கிராஸ் ஒர்க் பண்ணேன். ஸோ அந்த படத்தில் எங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் இருந்துச்சு ரெண்டு பேருக்குமே. ஸோ அது மூலமாக வந்துட்டு எனக்கு DNA வாய்ப்பு வந்து கொடுத்தாப்புல. ஸோ அவரோட அவர் எனக்கு கொடுத்த வாய்ப்பை நான் பூர்த்தி செஞ்சுருக்கேன்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக பண்ணியிருக்கேன். ஸோ அதோட ரிசல்ட்ஸ் வந்துட்டு சினிமாகிராஃபி பற்றியான ஃபீட்பேக்ஸ் எல்லாமே நிறைய தெரியாத நண்பர்கள் கிட்ட இருந்து நிறைய வந்துட்டு இருக்குது. பர்டிகுலராக வந்துட்டு இந்த படத்தோட முக்கியமான விஷயங்கள் வந்து ஹைலைட் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க சினிமாட்டோகிராஃபிக்கு. ஸோ சினிமாட்டோகிராஃபி அப்ரிஷியேட் பண்ண எல்லாருக்குமே வந்து நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் என்னோட ப்ரொடியூசர் அமித்குமார் சார், என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் ரிலீஸ் ஆகல. என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்துட்டு பேச்சு, அதை ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ அதனால் அவருக்குமே என்னோட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ட் அதர்வா சார், நிமிஷா, ஸோ செட்டில் வந்துட்டு எனக்கு வந்து ஒரு பயங்கரமான கம்ஃபர்ட். ரெண்டு பேருமே எந்த இடத்துலையுமே வந்து எனக்கு எதுவுமே ஃபீல் ஆகலை. ஸோ இந்த படத்தோட எமோஷன் இது வந்துட்டு மிஸ் ஆகாமல் நான் வந்து லைட்டிங்காகவும் சரி ஃப்ரேமிங்காகவும் சரி இதை பேலன்ஸ் பண்ணணும்னு நினச்சேன். அது அவுட்புட்லேயுமே நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். So thank you Atharva sir and Nimisha.
The co-writer of the film, Atisha Vinu அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இந்த ஆடியோ லான்ச்சில் என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் அப்படியே ஸ்ட்ரக் ஆகி, ஆக்சுவலாக எனக்கு அன்றைக்கி மைண்ட் பிளாக் ஆகிடுச்சு. ஏன்னா இது எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு படம். ஒரு இருபது வருஷ ஜேர்னியோட ஒரு தொடர் ஒரு தொடர்ச்சி இது. ஸோ இன்னைக்கு ஓரளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ரெண்டாவது, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் அந்த ப்ரீமியர் ஷோ பார்த்துட்டு நீங்கள் கொடுத்த அந்த வரவேற்பில் தான் இந்த படம் வந்து நல்லா பிக்கப் ஆச்சு, மக்கள்கிட்ட போய் சேர்ந்துச்சு. நீங்கள் வேற நான் வேற இல்லை. பதினஞ்சு வருஷம் ஜேர்னலிஸ்டாக நான் புதிய தலைமுறை ஆனந்த விகடனில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அது அங்கே அங்கேருந்து உங்க உங்கள் அந்த சீட்லேருந்து தான் நான் இந்த சீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ உங்கள் உங்களுடைய சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமாக இருந்தது. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி.
ஆக்சுவலாக இந்த கம்பேர் அவங்கள பார்த்தோன்னே யாருன்னு தெரியலன்னு சொன்னாங்க. அதுக்கு சாரி. அவங்க வந்து சொல்கிறாங்க நிறைய படங்களில் நடித்த போஸ் வெங்கட் அவர்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன பார்த்துருக்காங்க, அதுக்கு நன்றி. ஒரு பியூட்டிஃபுல் பிரியாணி, அதுக்கு ஒரு நன்றி. ஏன்னா thanks giving இது, நிறைய அந்த கிவிங் கொடுத்துட்டே இருக்கணும். இன்னைக்கு DNA வந்துட்டு ஒரு பெருசாக வெளியில வந்து நிற்கிது. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். இதே உங்களை வச்சு ஒரு ஒரு பிரம்மாண்ட ஒரு ஆடியோ ரிலீஸாக இருக்கட்டும், நியூஸ் கிரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், அது என்ன பண்ணாலும் உங்ககிட்ட ஒரு நியாயம் இருக்குல்ல, இந்த படம் நல்ல படம் அப்படின்ட்டு அந்த நியாயம் ஜெயிச்சிருக்கு. அதுக்கு முதல்ல நன்றி. ஒரு ஒரு விமர்சனம் நம்ம காதுல கேட்போம், அந்த படம் நல்லா இல்லைன்றது கூட வரும். ஒரு சாராருக்கு பிடிக்கலாம், ஒரு சாராருக்கு பிடிக்காம போயிடலாம். ஆனா நல்லாவே தெரியும் அந்த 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 படம் அதுக்கு ஒர்த்தா இல்லையா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும். அந்த மாதிரி குழப்பத்துல ஆடியன்ஸ் இருக்கும்போது அவங்கள தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு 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 ஆயுதமா யார் இருக்கிறாங்கன்னா பிரஸ் அண்ட் மீடியா. அந்த ஆயுதத்தினாலதான் இன்னைக்கு இந்த மீட், thanks giving மீட்டே நடக்குது. திரும்ப திரும்ப உங்களுக்கு நன்றி. என்ன நடிக்க வச்சதுக்கு ப்ரொடியூசருக்கு, என் தம்பி டைரக்டருக்கு, நிச்சயமா ஒரு அசிஸ்டன்ட் தான் சொல்லியிருப்பானே, இதை போசனை பண்ணா நல்லா இருக்கும்னே. ஏய், ஜெயராமன் வெங்கடேசனுக்கும் நெல்சன் வெங்கடேசனுக்கும் உள்ள உறவுன்னு நினைக்கிறாரு. ஸோ அதனால கிடைச்சிருக்கு, அதுக்கு நன்றி. அப்புறம் கோ டைரக்டர் கோ ரைட்டர் அதிஷா சார் பேசினாரு, நிமிஷா இருக்காங்க, அவங்களுக்கு தான் தெரியும், கரெக்டாக புரியும்னு நினைக்கிறேன். கேரளாவில் வந்துட்டு ஒரு அஞ்சு கேரவன் நின்றுச்சுன்னா அதில் ரைட்டர்ஸ்க்கு ஒரு கேரவன் இருக்கும், ரைட்? அவ்வளோ பெரிய மரியாதை இருக்காங்க ரைட்டர்ஸ்க்கு கேரளாவில். கேரளாவில் ஓகே வரேன். கேரளாவில் பெரிய மரியாதை வந்து திரைக்கதை ஆசிரியருக்கு கொடுப்பாங்க. அதாவது முதல்ல திரைக்கதை ஆசிரியர்கள் கதையாசிரியர்கள் கதையை ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அது இயக்குநர்கிட்ட வந்து அதுக்கப்புறம் ஒரு கம்பெனிக்கு போய் அப்படிதான் வரும். அந்த வகையில ஒரு திரைக்கதை ஆசிரியரை மேடையேற்றி அவருக்கு மரியாதை செலுத்தின நெல்சனுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பியூர் டெக்னீஷியன், கிரியேட்டர்ஸ் கம் டெக்னீஷியனா இருக்கிறதுங்கிறது ஒரு தனி டேலண்ட். பட் கிரியேட்டர் is என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுத்தாளர், வசனகர்த்தாங்கிறவங்க வந்து ஒரு ஒரு தனி செக்டார். அந்த செக்டார் ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா திரைப்படம் தோற்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நான் பல இடங்கள்ல அதை விவாதமா வச்சிருக்கேன். அந்த வகையில ஒரு ரைட்டரை மேடை ஏற்றி பேச வச்சதுக்கு இந்த நேரத்தில் அதே thanks மீட்ல ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி என் கூட நடித்த கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கேமராமேன் பார்த்திபன் சார் எல்லாருக்கும் நன்றி. அம்பேத்கர் சார் என்னுடைய சிறந்த நண்பர், அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு ஒரு திரைப்படம் சமீபத்தில் ஒரு தியேட்டரில் ரிலீஸ் ஆகிட்டு உடனே நம்ம ஃபோன் பண்ணுவோம். நெல்சனுக்கு ஃபோன் பண்ணும்போது ஒரு இயக்குனருடைய அந்த பிரசவ வழி, என்ன நெல்சன் எப்படி இருக்கீங்க அப்படின்னா, இல்லைன்னா என்ன பண்றதுன்னு தெரில, என்ன நடக்குதுன்னு தெரில, ஒரு ஈவினிங் வரைக்கும் ஒரு தொண்டைக்கு நெஞ்சுக்கு ஒரு உருண்டை ஓடிக்கிட்டே இருக்குது, அதெல்லாம் எப்போ சரியாகும்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், இல்லை இல்லை நேற்று ப்ரெஸ் மீட்ல படம் பார்த்தவங்க எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணிட்டாங்க, அவங்க எல்லாருமே படம் ரொம்ப குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப நல்ல படமா இருக்கு, அதனால இந்த திரைப்படம் ஓடும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நான் சொன்னப்போ அப்படியா அப்படின்னு சொன்னா, அவன் அது வந்து ப்ரெஸ் கையில தான் இருக்கு, அவங்க நிச்சயமா நல்ல படம்னு எழுத ஆரம்பிச்சிட்டாவோ பேச ஆரம்பிச்சிட்டாவோ அந்த திரைப்படம் மிகப்பெரிய திரைப்படமா மாறும் நம்புங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அது இரண்டாவது நாள் அது நடந்தது. அந்த வகையில மீண்டும் உங்களுக்கு ஒரு நன்றி. இந்த திரைப்படத்துல நான் கொஞ்சம் முன்னாடியே படம் பார்த்த பொழுது கடைசியா ஹீரோக்கு வரேன், நிமிஷா வந்து பிரமாதமா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. நான் அவங்க கிட்ட சொன்னேன், இப்போ அந்த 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 கேரக்டர் டிசைன் பண்ண விதமே பியூட்டிஃபுல்லா இருந்துச்சு. நான் நெல்சன்கிட்ட வந்து படம் பார்த்துட்டு வெளியே வந்தோடனே சொன்னது, அந்த ஹீரோயின் கேரக்டர் ரொம்ப பிரமாதமா டிசைன் பண்ணிருக்கீங்க, அது டிசைன் பண்ணது பிரச்சனை இல்லை, நடிப்பை பற்றி நல்ல புரிதல் இல்லாத ஒரு ஆளால அது பண்ண முடியாது. அவங்க நாயட்டுன்னு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க கேரளா, அவங்க பெரும்பான்மையான படங்கள் வந்து அந்த கேரக்டர்ஸ் வந்து அவங்க அவங்க புரிய வைக்க முடியலன்னா அந்த கேரக்டரே காலி ஆயிடும். அதுவும் பர்டிகுலர் நாயட்டு வந்து அது ரொம்ப அழகா புரிய வச்சிருப்பாங்க அந்த படத்துல. அதே மாதிரி D N A-ல நிறைய நேரங்கள்ல அதை புரிய வச்சது ரொம்ப நல்லா இருந்தது. நான் நெல்சன் கடைசியா சொன்னேன், கொஞ்சம் நிறைய டயலாக் சேர்த்துருக்கலாமே அந்த பொண்ணுக்கு, இன்னும் நிறைய பேச வச்சிருந்துருக்கலாமே அப்படின்னு கூட சொன்னேன். அந்த வகையில பியூட்டிஃபுல் ஆக்டர்ஸ் அவங்க. அடுத்ததா இதோட முடிச்சுக்கிறேன். பட் என்னுடைய கதாநாயகன் அதர்வா சார், சில பேர் மட்டும் ஜெயிக்கணும்னு நம்ம உள் மனசு சொல்லிட்டே இருக்கோம். அவங்க ஜெயிச்சா அட்வான்டேஜ், அவங்க ஜெயிக்கிறது நமக்கு நல்லது அப்படின்றது ஒண்ணு தோணும்னா அது அதர்வா சார். ஏன்னா அவரோட இதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணியிருந்தேன். அந்த திரைப்படம் நைட்ல எல்லாம் மிட் நைட்ல எல்லாம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும். நமக்கே ஒரு மாதிரி டயர்டா இருக்கும். என்னன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்கா வந்து நிற்பாரு, எந்த விதமான டிஸ்டர்பன்சஸ் இல்லை, கோபம் இல்லை அப்படின்னு நான் கண்டினியூவா நைட் ஷூட்டே போயிட்டே இருந்தோம்.
நான் ஒரு நாள் நான் கேட்டேன், டயர்டாக மாட்டீங்களான்னு கேட்டேன். அவர் சொன்னார், நல்ல வார்த்தை அது, அவர் மறந்துட்டாரான்னு தெரியல. ஒரு நாலு பசங்களோட டவுசர் போட்டு வந்து நான் போலீஸ் நீங்க என்கிட்ட மாட்டிப்பீங்க. அவர் சொன்னார், சார் நடிக்கிறோம் சார், பிடிச்ச வேலை சார், பிடிச்ச வேலையை செஞ்சுட்டு இருக்கோம் சார், இதுல எப்படி சார் டயர்டா வருதுன்னாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதே டிஎன்ஏலையும் பார்த்தேன், அதே பிடிச்ச வேலையை டயர்டு இல்லாம அன்னைக்கு என்ன ஃப்ரெஷ்னஸ் இருந்துச்சோ அதே ஃப்ரெஷ்னஸோட வராரு. ஸோ அது இயக்குநர்களுக்கும் ப்ரொடியூசர்ஸ்க்கும் சினிமாவுக்கும் ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்கணும். அதனால டிஎன்ஏவோட வெற்றியை உண்மையிலேயே என்னுடைய சகோதரர்கள் திரு அதர்வா அவர்களும் சரி, நெல்சனும் சரி, திரு அம்பேத் சாரும் சரி, அத்தனை பேரும் ஜெயிக்க வச்சவங்க எல்லாருக்கும், அதான் பர்டிகுலர் ஆடியன்ஸ்க்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிது. இது திருக்குறள். திருக்குறள்ல வந்து செய் நன்றி அறிதல்னு ஒரு அதிகாரம் திரு திருவள்ளுவர் பண்ணியிருக்கார். செய் நன்றி அறிதல். இந்த நன்றி சொல்ற விஷயம் வந்து நான் நிறைய நிறையா இடத்துல சொல்லியிருக்கேன். நான் யாருக்கு நன்றி உணர்வு அதிகமாக இருக்கோ அவன் எல்லா துறையிலும் சிறந்தவனாக இருப்பான். அவன் மிகச்சிறந்த ஒரு பண்பாளனாக இருப்பான். நன்றி உணர்வு தான் நம்ம கிட்ட இருக்கிற எல்லா பண்புகளுக்கும் தாயானது. இதை சினிமாவில் யார் ஆரம்பிச்சு வச்சாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி நன்றி சொல்றத அது ஏதோ ஒரு முதல் படம் இருக்கும், அவங்களுக்கு காலம்பூரா நம்ம நன்றி சொல்லிட்டு இருக்கணும். ஏன்னா இப்படி ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு வைக்கிறாங்க பாருங்க புதுசா, அவங்களுக்கு நன்றி. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு சிறந்த ஒரு படத்தை நீங்க எழுதி, ஏன்னா உங்களுக்கு உங்க ஷோ போடும்போதே நெல்சனை சுத்திக்கிட்டீங்க, எல்லாம் சுத்தி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. அதோடு இல்லாமல் அதை வந்து எழுதுனீங்க, அதை நிறையா இன்ட்ரெஸ்டில் சொன்னீங்க. அதனால தான் இந்த D N A அவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு.
For the people who deserve it is most important. And uh, first and foremost, thank you Nelson Venkat sir for uh, உங்களுடைய சைலஜாவா என்னை தேர்ந்தெடுத்ததுக்கு, என்னை நம்பி அந்த பொறுப்பை என்கிட்ட கொடுத்ததுக்கு. And I thank entire cast and crew who worked hard to bring D N A what it is for today. And the production, Olympia Movies, back to back நிறைய ஹிட் மூவிஸ், அப்புறம் நல்ல ஸ்டோரி லைன்ஸ் நிறையா கொடுக்குறாங்க. And I wish the production to give us more movies, and I wish the entire crew for uh, making me a part in this. Thank you so much.
Thank you too for the beautiful performance. அடுத்தபடியாக the person I like to invite, அவங்க வந்து ஸ்க்ரீனில் வந்தாலே பவர்ஃபுல் ஐஸ், பயங்கரமான பர்ஃபார்மன்ஸஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த படத்துலையும் வந்து அம்மா கேரக்டர் ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க. I like to invite Vijay அவர்கள் to say few words.
Thank you dear. எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த சக்ஸஸ் மீட்டுக்கான முதல் காரணமான உங்கள் பத்திரிகை ஊடகங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. ஆஹ் நான் ப்ரெஸ் மீட்டை மிஸ் பண்ணிட்டேன், ஆடியோ லான்ச் மிஸ் பண்ணிட்டேன். ஆஹ் எப்படியோ இன்னைக்கு ரொம்ப லக், நான் இங்கே இங்கே இருக்கிறது, உங்களோட எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாப்பாடு கொடுத்த ஒலிம்பியா ஃபிலிம்ஸ்க்கு, நெல்சன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. You should reach someone's heart through ஸ்டமக்குன்னு சொல்லுவாங்க. அது நான் செய்வேன். வீட்டில் எப்போவுமே யார் வந்தாலும் சாப்பாடு போடாமல் நான் அனுப்ப மாட்டேன். அது எனக்குள்ளே இருக்கிற ஒன்று. அது இங்கே ஃபஸ்ட் டைம் என்னோட லைஃப்லேயே வந்து நான் உட்காந்து எல்லாரோடையும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுது. D N A ஃபிலிம் இவ்வளோ சக்ஸஸ் ஆனது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோட இதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு, ஐ மீன் ஒன் மந்த்துக்குள்ளே ரிலீஸ் ஆன மாமன், நெக்ஸ்ட் ஹிட் is this. ரொம்ப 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 நான் ஃப்ளையிங் மோடில் இருக்கேன். Thank you so much Nelson sir for taking me in this role. ஒத்த காலில் இவர் தான் நின்று ஸ்ட்ரைக் பண்ணி நான் நடிக்கணும்னு சொல்லிட்டு அவர் சொன்னது ரொம்ப ரொம்ப நன்றி. அதர்வா, you are rocking and அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக, அவ்வளோ நல்லா இன்டென்ஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்த கொடுக்க முடியும்னா அது உங்களால் தான் முடியும். நிமிஷா, you are amazing. ஒரு சில முகங்கள் வந்து நின்னாலே போதும், அவங்க நடிக்கவே வேண்டாம். அப்படி ஒரு இன்டென்ஸ் ஃபேஸஸ் சில பேர் இருக்காங்க. அதில் you are one. You are wonderful performer. And அந்த கீ ரோல் பண்ணின தென்றல், yeah, you did so good the dual role. And அருமையான எழுத்துக்களோட, அருமையான விஷுவல்ஸோட, அருமையான ட்ரீட்மெண்ட்டோட, அருமையாக எக்ஸிக்யூட் எக்ஸிக்யூட் பண்ணினா என்னோட இயக்குனருக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். Thank you so much Bose sir. உங்களோட நான் காம்பினேஷனில் நான் நடிக்கவே இல்லை. I think we did one film இல்லை, டீசல். ஆமாம், ஒரே ஒரு ஷார்ட், அது டீசல் தான். ஒரே ஒரு sh- அஹ் ஒரே ஒரு ஸ்மால் சீனில் பண்ணோம். பட் அது பத்தலை எனக்கு. I need to work more with more powerful faces. Thank you so much and நன்றி, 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 நன்றி தவிர வேறு எதுவும் இல்லை சொல்கிறதுக்கு. Thank you so much.
நிறைய பேச வேண்டியிருக்கு. ஆனால் எவ்வளோ நேரம் இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ பொறுமை இருக்குது, எவ்வளோ தூரம் வந்து ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு பொறுமை இருக்குது அப்படின்னு தெரியல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமாகவும் சுருக்கமாகவும் வாட்ச் பார்க்குறேன் மணிகண்டன். ரொம்ப நன்றி. முதல்ல ஆஹ் உங்க எல்லாரையும் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் சந்தோஷமா சாப்பிட்றத பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஆஹ் தமிழ் சினிமாவுடைய சூழல்ல ஒரு படத்தினுடைய வெற்றி, அதற்கான ஒரு சூழல் அமையிறது அப்படிங்கிறது ஒரு இயக்குனர் நல்ல படம் எடுக்கிறதுனால மட்டும் கிடையாது. அந்த படம் வந்து சரியான ரிலீஸ் தேதி வரணும், அது அந்த இயக்குனர் கையில் கிடையாது. அந்த படம் வந்து சரியான பப்ளிசிட்டி கிடைக்கணும், அதுவும் அந்த இயக்குனர் கையில் கிடையாது. அந்த படம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் சைடில் ஒரு கான்ஃபிடென்ஸை கிரியேட் பண்ணணும், அதுவும் அந்த இயக்குனர் கையில் கிடையாது. அப்புறம் போஸ்டர் ஓட்டுறதுலேருந்து ப்ரொமோஷன் பண்ணுற வரைக்கும் ஒரு படத்தினுடைய வெற்றி, அது ஒரு நல்ல படமா இல்லை நல்லா இல்லாத படமாங்கிறத தாண்டி ஒரு வெற்றியை தீர்மானிக்க பல விஷயங்கள் கை கூட வேண்டியிருக்கு, ஒன்று சேர வேண்டியிருக்கு, ஒத்துழைக்க வேண்டியிருக்கு, உழைப்பை போட வேண்டியிருக்கு.
ஆஹ் பல நன்றி கடன்களால் மட்டும்தான் அந்த வெற்றியும் பூர்த்தி அடைகிற மாதிரியான சூழல் இன்னைக்கு தமிழ் சினிமால இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல படத்தை எடுத்துட்டு சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் மட்டும் இருக்க முடியாம இந்த படம் எப்படி போய் மக்களை சேரும், அதை போய் சேர வேண்டிய அந்த பாதை அந்த படத்திற்கு சுமூகமாக இருக்குமா இல்ல அது சேலஞ்சிங்கா இருக்குமா அப்படிங்கிற பதட்டத்தோட வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் கடந்துட்டு இருக்கிற பல இயக்குநர்கள் சார்பாக உங்க எல்லாருக்கும் என்னுடைய முழு முழு நன்றி. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும், நீங்க இந்த DNA படத்துக்கு எங்க மேல காமிச்ச அன்புக்கும் இந்த படத்து மேல காமிச்ச அன்புக்கும் உங்க எல்லாருக்கும் ஆஹ் ரொம்ப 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 நன்றி. ரொம்ப thank you. கிட்டத்தட்ட இது ஒன்பது வருஷம் தாண்டி பத்தாவது வருஷம் சினிமால. I don't feel very old. ஏன்னா ஐ சினிமாவுக்கு கொஞ்சம் வெளியில இருந்து தான் நான் சினிமாவை இயக்கியிருக்கேன். ஆஹ் இந்த படம் என்ன சினிமாவை கொஞ்சம் உள்ள கூட்டிட்டு வந்த மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஆஹ் எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. இந்த படம் உருவாகிறதுக்கு காரணமா இருந்த சில இதயங்கள், அவங்களுக்கு என்னுடைய முதல் நன்றிகளை நான் சொல்லணும். ஆனந்துக்கும் திவ்யாவுக்குமான கதை வந்து கிட்டத்தட்ட எனக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துல இருந்து என்கிட்ட அந்த கதை உள்ளுக்குள்ளே இருக்கு. ஆஹ் இந்த ஆனந்தும் திவ்யாவும் பெயர் வேற வேற, பட் இதை நான் வந்து என் வாழ்க்கையில பார்த்த உண்மையான கதாபாத்திரங்கள். இந்த மாதிரி ஒரு குடும்பத்துல ஒரு இருபது பேர் இருக்கிற குடும்பத்துல ஒரு ஒருத்தரை மட்டும் ஆஹ் அவங்களுடைய அ- அ- அவங்க அவங்களுடைய விஷயங்களை புரிஞ்சுக்காம, அவங்களுக்கு தேவையான அன்பையும் அரவணைப்பையும் காமிக்காம, அவர்களை வந்து ஒரு தனித்துவமாகவும் ஒரு அந்த அந்த குடும்பத்தினுடைய போக்கோட ஒன்று சேராத ஒரு ஆட்களாகவும் ட்ரீட் பண்ணும்போது அவங்க கோத்ரூ பண்ணக்கூடிய அந்த அந்த வழி இருக்குல்ல. ஒரு இருபது பேர் இருக்கிற குடும்பத்துல எப்பவுமே ஒரு நல்லதோ ஒரு கெட்டதோ ஒரு டிஸ்கஷனோ இல்ல வந்து ஒரு முடிவோ இல்ல ஒரு ஊருக்கு போறோம்னா கூட அவனுக்கு விருப்பம் இருக்கான்னு கூட இல்ல அவளுக்கு விருப்பம் இருக்குமான்னு கூட கேட்காத மாதிரியான ஆஹ் உயிர்கள் வந்து நிறைய சமூகத்துல இருக்கு. ஒரு குடும்பத்துல அவங்க ஒருத்தர் மட்டும் ஒட்டாம இருப்பாங்க. அப்படி நான் நிறைய கதாபாத்திரங்களை பார்த்திருக்கேன். அவங்களோட வழியை நான் வந்து பகிர்ந்திருக்கிறேன். ஆஹ் எங்க குடும்பத்திலே நான் பார்த்திருக்கிறேன், என்னோட நண்பர்கள் குடும்பத்துல பார்த்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி நான் பார்த்த ரெண்டு கதாபாத்திரம் தான் ஆனந்தும் திவ்யாவும். ஆஹ் அவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு கல்யாணம் ஆகுமா அப்படிங்கிற டிஸ்கஷன்லாம் எனக்கு இந்த கதையே வந்து கிட்டத்தட்ட பல வருஷங்களுக்கு முன்னாடி தோணுச்சு. அந்த டிஸ்கஷன் என் முன்னாடி ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது, சரி நீங்க பண்ணலன்னா என்ன, அந்த கல்யாணத்தை நான் பண்ணி வைக்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்வாங்க அப்படின்னு நான் அன்னைக்கு எடுத்த முடிவு கிட்டத்தட்ட பதினாலு பதினைந்து ஆண்டுகளுக்கு தா- தாண்டி இப்படி டிஎன்ஏன்னு ஒரு படமா அதுல வந்து அந்த கை குழந்தை சம்பந்தப்பட்ட ஒரு கிரைம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாவும் உங்களை வந்து சேர்ந்து இருக்கும் போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு பவர்ஃபுல் ஸ்டோரி, அதுக்குள்ள ஒரு பவர்ஃபுல் எமோஷன், அதை தாங்கி பிடிக்கிற கதாபாத்திரங்கள் இருந்தாலும் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இந்த நான் கதையை எடுத்திருந்தாலும் அதற்கான வரவேற்பும் அன்பும் ஆஹ், மக்களிடமிருந்தும் சரி உங்களிடமிருந்தும் சரி கிடைக்கும், கிடைச்சிருக்குங்கிற நம்பிக்கையை விதைச்சதுக்கு உங்க எல்லாருக்கும் அடுத்த நன்றி. அந்த உண்மையான ஆனந்துக்கும் அந்த உண்மையான திவ்யாவுக்கும் இந்த வெற்றியை நான் சமர்ப்பிக்கிறேன். அவர்கள் இன்னும் உயிரோட இருக்கிறாங்க, ஆனா வேற வேற ஆட்களை கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த வெற்றியை நான் சமர்ப்பிக்கிறேன்.
இங்கே வந்துட்டு எல்லாருக்கும் வணக்கம். Press Thanks Giving and Success Meet டிஎன்ஏயோட படத்தோட உண்மையிலே இந்த ஃபீலிங்கே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ட் ஒரு நல்ல ஃபீலிங்காக இருக்குது இது. ஆஹ் நாங்கள் வந்து ஆஹ், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இந்த படத்தில் வேலை செய்யும்போது இந்த ஒரு தருணத்துக்கு தான் நாங்கள் எல்லாருமே வேலை செஞ்சோம். இந்த சக்ஸஸ் மீட்ல எல்லாருமே உட்காந்து பேசணும் அப்படின்னு சொல்லி. So it feels great to be a part this. And முக்கியமாக சொல்லணும்னா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் போகும்போது ஒரு நல்ல படம் எடுக்கிறோங்கிற ஒரு நம்பிக்கையில தான் போனோம். எ- இந்த படம் எப்படி போய் ரீச் ஆகும் அதெல்லாம் நாங்கள் யாருமே யோசிக்கல. இது இவங்களுக்காக எடுக்கிறோம், இது அவங்களுக்காக எடுக்கிறோம், அந்த மாதிரி எந்த தாட்ஸுமே இல்லாமல் ஒரு நல்ல படம் எடுப்போம், ஒரு ஆனஸ்டான ஒரு படம் எடுப்போங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் செட்ஸ்க்கு போனோம். அண்ட் படம் முடியும் போது we were convinced that okay, எங்கேயோ we did a good job அப்படின்னு சொல்லி ஒரு கன்விக்ஷன் இருந்தது. பட் போன வெட்னஸ்டே வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு uh, ஒரு ப்ரெஷ் ஷோ இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. So we were all excited to see, சரி ப்ரெஸ் எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்கங்கிறது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ல இருந்தோம். அன்னைக்கு நான் வந்து தியேட்டர்ல பார்க்கும்போது ரொம்ப நர்வஸாக இருந்தேன். என்னடா ப்ரெஸ் ஒன்றும் சொல்ல மாட்டேன், நோபடி is reacting, எல்லாருமே கொஞ்சம் குவைட்டா இருக்காங்களே, என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சிருந்தேன். பட் படம் முடிச்சு ஆஹ், ஒரு I think ஒரு டூ த்ரீ செகண்ட்ஸ் கழிச்சு எல்லாரும் நின்று கை தட்டினாங்க. I think that was one moment that ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்லிங்கான ஒரு மூமெண்ட்டாக இருந்தது. அண்ட் எல்லாரையும் சந்திச்சு எல்லார்கிட்டயும் பேசும்போது ஆஹ், ஒவ்வொருத்தர் மூஞ்சிலையும் ஒரு ஒரு சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க எல்லாருமே, அவ்வளோ என்கரேஜிங்காக பேசினாங்க. ஸோ முக்கியமாக வந்துட்டு I think that was the first first என்ன சொல்றது, ஸ்டெப் டு அஸ். ஒரு ஒரு சின்ன நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்து கொடுத்தது. சரி ஓகே, நாங்கள் எடுத்த படம் ப்ரெஸ்ஸுக்கும் ரெசனேட் ஆகுது அப்படின்னு சொல்லி. அண்ட் இப்போ எங்கே போனாலும் there's is new thing where new thing கிடையாது, இது எப்பவுமே இருந்தது தான். But word of mouth, word of mouth அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் சொல்றாங்க, where people start talking about the film and say that இது ஒரு நல்ல படம், போய் பாருங்க அப்படின்னு சொல்லி. பட் அது ஆரம்பிச்சது அந்த வெட்னஸ்டே தான். அந்த வெட்னஸ்டே ப்ரெஷ் ஷோ முடிச்சுட்டு நீங்க எல்லாருமே எங்க படத்தை உங்க படமா ஆக்குனது அஹ், வந்துட்டு it gave us a big boost. And அந்த வேர்ட் ஆஃப் மவுத்னால தான் இன்னைக்கு வந்துட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிமா இருக்கு அப்படின்னு தான் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நன்றி நம்புறேன். அண்ட் அதுக்கு முக்கியமா நான் நன்றி சொல்லிக்கிறது press and media. So thank you so much, thanks for for always supporting our films. And நல்ல படத்தை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் பொதுவாக வந்துட்டு இந்த மாதிரி தியேட்டர் விசிட்ஸ் எல்லாம் போவோம் இல்லைங்களா? இந்த லாஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து நாங்கள் போனோம், மற்ற தியேட்டர்ஸ்க்கெல்லாம் போய் விசிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்தது தியேட்டரில். ஸோ எல்லாரையும் மீட் பண்ணி பேசும்போது எல்லாருமே சந்தோஷமா பேசினாங்க. They said movie is nice. சடனாக ஒருத்தருக்கு மட்டும் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு வந்துட்டு எங்க அம்மாவோட வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் அங்கேருந்து கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நான் பார்த்தேன் அவங்கள. பட் ஒரு ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்காக I just took couple of seconds. அதுக்குள்ள அவங்க ஹஸ்பண்ட் வந்து உடனே ஷோல்டர் பிடிச்சிட்டு வாங்க வாங்க கூப்பிடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. கூட்டிட்டு அந்த பக்கம் போனோடனே அவங்க என்னன்னு தெரியல, என்னை பார்த்த உடனே இப்படி கட்டி பிடிச்சாங்க. கட்டி பிடிச்சிட்டு ஆஹ், தான் பையனுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி என் கன்னத்துல ஒரு முத்தம் கொடுத்தாங்க. She hugged me really tightly. ஒரு முத்தம் கொடுத்துட்டு நான் அப்படியே பார்த்தேன். பார்த்த உடனே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்னடா இவங்க அழுகுறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தேன். பட் அவங்க சொன்ன விஷயம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி என்னவோ தெரியல தம்பி, உன் படம் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது படம், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன், அண்ட் இந்த வெற்றி வந்துட்டு எனக்கு ச- சந்தோஷம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. So it felt really nice. அந்த ஒரு விஷயம் எனக்கு it give gave me something to think. And ஒவ்வொரு தியேட்டர் நாங்கள் போய் விசிட் பண்ணும்போது அவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட பேசும்போது எப்படி பேசுறாங்கன்னா, இந்த படத்தோட வெற்றி of course it is important to all of us, and என்னோட கெரியருக்கும், for me being an actor, for every one of us ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் இந்த படத்தோட வெற்றி வந்து அவங்களோட வெற்றி மாதிரி அதை வந்து கொண்டாடினது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.